ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த நெல்லிக்காய் பீட்ஸ் கூடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கூடை வந்து மார்க்கெட் சைஸ் கூடை அளவுக்கு இருக்கும், அதோட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இந்த கூடை போடுறதுக்கு எனக்கு 2 ரோல் ஆச்சு. ஆரஞ்சு கலர் ஒயர் 2 ரோல் ஆச்சு எனக்கு. எப்படி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா 7 அடியில் 26 ஒயர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நீளத்தில் 7 அடியில் 26 ஒயரு. பேஸ் வந்து 13 லைன் போட்டிருக்கேன். பாருங்க, பேஸ் ரொம்ப அகலமாகவே இருக்குது இந்த கூடைக்கு. பேஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அடியில் வந்து குச்சி சொருவிருக்கேன் நான். அதுக்கப்புறம் மேலே எப்படி போடணுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு 4 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நாட் போட்டு ஒரு கிராஸ் நாட்டு ஒரு பீட்ஸ், ஒரு கிராஸ் not ஒரு பீட்ஸ், ஒரு கிராஸ் நாட்டு ஒரு பீட்ஸ், இது மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் 3 லைன் மறுபடியும் 3 லைன் போட்டு மறுபடியும் பீட்ஸ் கோர்த்து இதே மாதிரி போட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நான் 6 லைன் போட்டிருக்கேன். 6 லைன் போட்டுட்டு உள்ளே வந்து ஒரு லைன் மடித்து சொருவிருக்கேன். கூட ரொம்ப அழகாகவே வந்திருக்கு. இந்த கூடைக்கு வந்து ஹேண்டில் வந்து சின்னதாக தான் கேட்டிருந்தாங்க. கீழே அதனால தான் கீழேருந்து போட்டு மேலே வந்து சின்னதாக தான் கேட்டிருந்தாங்க. 3 ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கேன். பாருங்கள், கூடை ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதில் வந்து 2 கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ப்ளூ கலர், இன்னொன்று வந்து க்ரீன் கலரு. இது வந்து ஒரு லைனுக்கு 26 பீட்ஸ் வரும். மொத்தம் வந்து 4 லைன் போட்டிருக்கேன். மொத்தம் 104 பீட்ஸ் கோத்துருக்கேன் இதில் நான். இந்த ஹேண்டிலோடு சேர்த்து இந்த கூடை வந்து 2 ரோல் ஆச்சு எனக்கு. சரி, பூ போட்டால் இன்னும் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பூ வந்து இந்த கூடைக்கு நான் போட்டிருக்கேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. இந்த கூடையை போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.